ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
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 சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
வேண்டுகோள். முருகா முருகா சத்குருநாதா சாந்தஸ்வரூபா எனது தந்தையே எங்களது தாயே தயவுடைய தெய்வமே தயாபரமே தேவாதி தேவனே முருகா அரங்க முருகா நாங்கள் எல்லாம் பாவிதான் தாயே.
முருகா முருகா சத்குருநாதா சாந்த ஸ்வரூபா எனது தந்தையே எங்களது தாயே தயவுடைய தெய்வமே தயாபரனே தேவாதி தேவனே முருகா அரங்க முருகா நாங்கெல்லாம் பாவிதான் தாயே.
நீரோ புண்ணியவான், புண்ணியவான்களுக்கெல்லாம் புண்ணியவான்,
நீரோ புண்ணியவான், புண்ணியவான்களுக்கெல்லாம் புண்ணியவான்.
நீரே கடவுள், கடவுளுக்கெல்லாம் கடவுள்.
நீரே கடவுள், கடவுளுக்கெல்லாம் கடவுள்.
எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
எங்களை ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
அடிமையை ஏற்று அருள் செய்யுங்கள் தாயே.
அடிமையை ஏற்று அருள் செய்யுங்கள் தாயே.
உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்ய ஆசி தாருங்கள் தாயே.
உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்ய ஆசி தாருங்கள் தாயே.
நீங்கள் பெற்ற பேரின்பத்தை நாங்களும் பெற அருள் செய் தாயே.
நீங்கள் பெற்ற பேரின்பத்தை நாங்களும் பெற அருள் செய் தாயே.
அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய்யுங்கள் தாயே.
அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய்யுங்கள் தாயே.
முருகா, துறையூர் ஓங்கார குடிலாசான்
முருகா, துறையூர் ஓங்கார குடிலாசான் எண்ணியவாறு உலக பெருமாற்றம் நிகழ
எண்ணியவாறு உலக பெருமாற்றம் நிகழ அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று முருகப்பெருமான் ஆட்சி ஆசான் தலைமையில் விரைவாக நடப்பதற்கு அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று முருகப்பெருமான் ஆட்சி ஆசான் தலைமையில் விரைவாக நடப்பதற்கு அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
ஐயனே, நீங்கள் நடத்துகின்ற உலக பெருமாற்றத்தில் நாங்களும் பங்கு கொண்டு உங்கள் திருவடிக்கு கீழிருந்து
ஐயனே, நீங்கள் நடத்துகின்ற உலக பெருமாற்றத்தில் நாங்களும் பங்கு கொண்டு உங்கள் திருவடிக்கு கீழிருந்து தொண்டு செய்ய
தொண்டு செய்ய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
முருகா, அனுதினமும் நடைபெறுகின்ற அன்னதான தர்மப்பணி ஓங்கார குடிலிலும் அனைத்து கிளை சங்கங்களிலும் தொடர்ந்து நடைபெறவும் மென்மேலும் வளர்ச்சி அடையவும் பொருளாதாரம் தந்து பாதுகாப்பு தந்து வழி நடத்துங்கள் தாயே முருகா.
முருகா, அனுதினமும் நடைபெறுகின்ற அன்னதான தர்மப்பணி ஓங்காரக்குடிலிலும் அனைத்து கிளை சங்கங்களிலும் தொடர்ந்து நடைபெறவும் மென்மேலும் வளர்ச்சி அடையவும் பொருளாதாரம் தந்து பாதுகாப்பு தந்து வழிநடத்துங்கள் தாயே முருகா.
கிளை சங்கங்களுக்கு செல்வ நிலை பெருக வேண்டும்.
கிளை சங்கங்களுக்கு செல்வ நிலை பெருக வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
செல்வ நிலை பெருக வேண்டும்.
செல்வ நிலை பெருக வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
முருகா, அடியேன் எந்த வகையிலும் பாவியாகாதிருக்க அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
முருகா, அடியேன் எந்த வகையிலும் பாவியாகாதிருக்க அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு நினையாத எண்ணம் வேண்டும் தாயே முருகா.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு நினையாத எண்ணம் வேண்டும் தாயே முருகா.
விஷ ஜந்துக்களாலும் துஷ்ட சக்திகளாலும் கயவர்களாலும் கண் திருஷ்டிகளாலும் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் எங்களது குடும்பத்தார்களுக்கும் எந்த இடையூறும் வராமல் பாதுகாப்பு தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
விஷ ஜந்துக்களாலும் துஷ்ட சக்திகளாலும் கயவர்களாலும் கண் திருஷ்டிகளாலும் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் எங்களது குடும்பத்தார்களுக்கும் எந்த இடையூறும் வராமல் பாதுகாப்பு தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
ஓர் அறிவு முதல் ஆறறிவு உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜீவ தயவோடு தொண்டு செய்வதற்கு தொண்டர்கள் அனைவருக்கும் உடல் பலமும் மனபலமும் பரிபக்குவமும் தாய்மை குணமும் நோயில்லா வாழ்வும் நீடிய ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் தந்து அகமும் புறமும் சார்ந்திருந்து எங்களை எல்லாம் வழிநடத்துங்கள் தாயே முருகா.
ஓர் அறிவு முதல் ஆறறிவு உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜீவ தயவோடு தொண்டு செய்வதற்கு தொண்டர்கள் அனைவருக்கும் உடல் பலமும் மனபலமும் பரிபக்குவமும் தாய்மை குணமும் நோயில்லா வாழ்வும் நீடிய ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் தந்து அகமும் புறமும் சார்ந்திருந்து எங்களெல்லாம் வழிநடத்துங்கள் தாயே முருகா.
கும்ப முனியே தஞ்சம் தாயே.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
அகத்தீஸ்வரா அபயம் தாயே.
அகதீஸ்வரா அபயம் தாயே.
அரங்கர் பெருமானே அடைக்கலம் தாயே.
அரங்கர் பெருமானே அடைக்கலம் தாயே.
முருகா முருகா வருக வருக.
முருகா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
அரங்கா முருகா வருக வருக.
அரங்கா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா அரங்கா வருக வருக.
முருகா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க.
தேவரீர் திருவடிக்கு ஆளாகவும்
தேவரீர் திருவடிக்கு ஆளாகவும்
அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும்
அட்டமா சித்திருந்து அருள் புரியவும் சித்தர் கணமெல்லாம் எனக்கு அருள்
எனக்கு அருளிறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும்
பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பறந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவ சிஷ்யனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஓனா ஜோதி நயனத்தோடு
அருள் புரியவும்
நம்பினேன் ஐயனே என் கைகள் நல்லோடாத அருள் புரியவும் மாமே மாமே தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற அருகே மாகுலம் குருவாகம் மௌன தேசிகநாதனே மகான் மஸ்தான் சாஹிப் திருவடிகள் போற்றி.
அகத்தீசனே.
காப்பான கருவூரார் கோபுரநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
ஏழாம்படை அரங்க பெருமானுக்கு, ஏழாம்படை அரங்க பெருமானுக்கு, ஆறுமுக அரங்கனுக்கு, கும்பன் குலம் காத்த தலைவனுக்கு, முருகனாய் வந்த வள்ளலுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஐயா ஓங்காரக்குடில் தொண்டர்களோட கிளைச்சங்கங்கள் எல்லாமே நல்லபடியாக தர்மம் நடக்கணும் ஐயா. அதே மாதிரி அந்த குடும்பத்தில் சார்ந்த பெண் பிள்ளைகளும் ஆசானோட கொள்கையில கடைபிடிச்சி அவங்களுக்கும் பண்புள்ள கணவன் அமையணும்னு ஆசான்ட்டு திருவடி பணிந்து வேண்டுகிறோம் ஐயா. அதே மாதிரி வருங்கால தலைமுறைகள் நீங்கள் தொண்டர்களோட குழந்தைகள் நீங்களும் கேட்டுக்கிடுங்க ஐயா. இதே இடத்துல சொன்னாங்க, வஞ்சவேல் கொண்டு மார்பில் எரியினும் விஞ்சவே தணல் மூட்டி எரிக்கினும் நஞ்சிடாதவர் நாகநலியினும் அஞ்சிடாதவர் ஆனந்தமாவரே நாங்க. அதாவது வேலை கொண்டு என்ன குத்துனாலும் சரி, வஞ்சவேல் கொண்டு மார்பில் விஞ்சவே தணல் மூட்டி எரிக்கணும், அதாவது எரியிற நெருப்புல என்ன போட்டாலும் சரி, விஞ்சவே தணல் மூட்டி எரி நஞ்சிடாதவர் நாகநலியினும், நாகப்பாம்புகள் குண்டுல கடல்ல கொண்டு என்ன வச்சாலும் சரி எங்களுக்கு அழிவு கிடையாதுன்னாங்க. அதனால கிளைச்சங்க தொண்டர்களோட குழந்தைகள் நீங்களும் வருங்கால சந்ததிகள் கல்யாணம் ஆகி போனாலும் ஐயா கொள்கையை பின்பற்றி இந்த இடத்துக்கு வரணும், அந்த கொள்கையை கடைபிடிக்கணும். ஐயா நம்மளோட தான் இருக்கிறாங்க. ஐயா வந்து மரணிக்கலை, எதுவும் செய்யலை, ஐயா நம்மளோட இருக்கிறாங்கிறத நீங்களும் உணரணும். ஐயா எல்லா கிளைச்சங்க தொண்டர்களுக்கும் ஐயாவோட அருள் பலமும் மனபலமும் உடல் பலமும் சிந்தை தெளிவும் கொடுத்து எங்களுக்கு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் ஐயா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் அரங்கர் என்று சொல்ல அகன்றிடுமே. திருத்துறையூர் நகர் தேசிகா என திருநீற்று அணிபவருக்குமே வாராதே வல்வினை.
நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் செய்யவும். நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் செய்யவும்.